Hey hi guys, I'm Karthika. Video போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, சாரிங்க. கொஞ்சம் வேலை இருந்தனால என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. நான் லாஸ்ட்டாக ஒரு மேக்கப் போயிருந்தேங்க. அந்த மேக்கப் ரிவ்யூ தான் உங்களுக்கு நான் போடலான்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நான் எடிட் பண்ணதே முழுக்க முழுக்க எங்களோட மேக்கப் ஆர்டிஸ்ட்காண்டி தான் நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஹாய் கைஸ், லாஸ்ட்டாக எனக்கு புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் புக்காக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நானும் மதுரைக்கு வெள்ளனவே வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுமே வந்து தென்காசி பொண்ணு அப்படிங்கிறதுனால முத நாளே அவங்களும் மண்டபத்தில் வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு ரெண்டு நாள் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. அதனால் முத நாளே நான் மண்டபத்தில் வந்து ஸ்டே பண்ணிட்டேன். முத நாளும் நான் அவங்களுக்கு மேக்கப் முடிச்சு விட்டாச்சு. என்கேஜ்மெண்ட் மேக்கப் முடித்தேன். இப்போ வந்து முகூர்த்த மேக்கப் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு எப்படிலாம் பண்ணணுமோ அது ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து நான் எல்லாமே நான் பண்ண பண்ணி முடிச்சிட்டேங்க. மக்கள் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிற ஆசைப்பட்றேன். என்னென்னா, எல்லாருமே சொல்கிறீங்க, இவ்வளோ இதுக்கு வந்து இவ்வளோ காசு வாங்குறாங்க, கொஞ்ச நேரம் தான், அதுக்கு போய் இவ்வளோ காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே பேசுகிறாங்க. அந்தந்த ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அதனுடைய கஷ்டமும் வலி என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்தந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு அயன் பண்ணுறவங்ககிட்ட போய் கேட்டால் தான் அவங்களுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியும். ஒரு முடி வெட்டுறவங்ககிட்ட போய் கேட்டால் தான் அவங்க கஷ்டம் என்னங்கிறது தெரியும். மேலோட்டமாக நின்று பார்க்குறதுக்கு எல்லா வேலையுமே ஈஸியாக தாங்க தெரியும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே இறங்கி பார்த்தா தான் அதனுடைய கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே புரிய வரும். கஷ்டப்படாமல் யாருக்குமே வந்து காசு வந்துட போகிறது இல்லைங்க. நாங்களுமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆமாங்க, எங்களுக்கும் குழந்த பிள்ளை குட்டிங்கன்னு சொல்லி எல்லாருமே இருக்காங்க. எங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. நாங்கள் உங்களுக்கு மேக்கப் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு நீங்கள் இது பண்ணுறதுனால நீங்கள் எப்படி இருப்பீங்க, ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியும். நாங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு வந்து உங்களுக்கு மேக்கப் போடணும்னா முத நாளே நான் எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேராக உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணாமல் எடுத்து வச்சிடணும். ஏன்னா ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணாலுமே நான் இங்கே எங்கேயுமே நான் வாங்க முடியாது. பக்கத்தில் எதுவும் கடையும் இருக்காது. நான் எல்லாமே பார்த்து ரெடியாக எல்லாமே எடுத்து வச்சுட்டு தான் நான் கொண்டு வரணும். உங்களுடைய ஃபைனல் லுக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்படியே எல்லாத்தையும் முத நாளே எடுத்து வச்சுட்டு நாங்கள் எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் வீட்டில் எல்லாருமே வேலை வேலையெல்லாம் முடிச்சு வச்சதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு லன்ச் எல்லாமே கட்டி கிட்டி கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மேக்கப்புக்கு நாங்கள் கிளம்பி வருவோம். ட்ராவல் பண்ணி வந்து அதுக்கப்புறம் உங்களை பார்த்து உங்களுக்கு எல்லாமே நாங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போய் வீட்டில் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்து எங்களுக்கு வந்து ரொம்பவே டயர்டாயிருங்க. அந்த சமயம் எங்களுக்கு பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் நேரத்து வேலையாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் நேரம் வேலையை நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து குனிஞ்சே இருந்து பாருங்கள், உங்களுக்கு வலி என்னங்கிறது தெரியும். ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த குனிஞ்ச மேனி தான் இருப்போம். அதுக்கப்புறம் நிமிரமும் தான் தெரியும் எங்களுடைய இடுப்பு வலி எப்படி இருக்குங்கிறது.
இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி
அவங்களுடைய ஃபைனல் லுக் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கிற ரிவ்யூவும் நீங்கள் பாருங்கள்.
இப்போ இங்கே பாரு, அங்கே பாரு, கண்ணாடி.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Wow, super.
okay friends, பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.
எப்படி இருக்கு மேக்கப்? எப்படி இருக்கு? அழகா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மேக்கப் பண்றேன். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு மேக்கப். ஓகே. Thank you.
நாங்கள் படுற கஷ்டம் எல்லாமே வந்து இந்த ஒரு ரிவ்யூக்கு தாங்க. அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்கள் வலி எல்லாமே பறந்து போயிருங்க. இந்த ரிவ்யூ கிடைச்சாலே போதும், எங்களுக்கு வந்து எந்த வலியுமே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.